எடப்பாடி பழனிசாமி மீது டி ஜெயக்குமார் அவர் வந்து ரொம்ப அதிருப்தியில் வந்து இருக்கிறார். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவரோட இணைந்து பணியாற்றவும் தயாராக இருப்பதாக ஒரு அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்தில் இருந்து என்னென்ன செயல்கள்லாம் செய்கிறாரோ அதுக்கெல்லாம் வந்து உறுதுணையாக இருந்தவர் தான் டி ஜெயக்குமார். இன்னைக்கு டி ஜெயக்குமார் அதிமுகவில் இருக்காரா அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணியை விட்டு வெளியில் வந்த உடனேயே ஜெயக்குமார் தான் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு வாயா இருந்து செயல்பட்டார். என்ன நினைக்கிறாரோ ஜெயக்குமார் வந்து அதை செய்து காட்டினார். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி வெளியே வரும்போது என்னென்ன காரணம் சொன்னார் தெரியுமா? சிறுபான்மையினர் வாக்கு வந்து எங்கள் அதிமுகவுக்கு வரமாட்டேங்குது, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் அதெல்லாம் வந்து கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலுமே வந்து KP முனுசாமியாக இருக்கட்டும், CV சண்முகமாக இருக்கட்டும், ஜெயக்குமாராக இருக்கட்டும், எல்லாருமே இதை பற்றி தான் பேசினாங்க. ஒருபடி மேலே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாட்டில் போய் சொன்னார், நான் தான் இனிமேல் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர், என்ன நீங்கள் நம்பலாம், நான் கிளை செயலாளராக இருந்து ஊர்ந்து தவர்ந்து தான் நான் வந்து ஒரு காலத்தில் முதலமைச்சராகவே ஆனேன். என்னை வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் நான் வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. 2024 2026 இந்த தேர்தல்களில் கண்டிப்பாக நான் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன், நீங்கள் என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசினார். இதை நம்பி என்ன பண்ணிட்டாங்க ஜெயக்குமார், KP Munusamy, அவர் CV Shanmugam எல்லாரும் வந்து பிஜேபி வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அதிகமாக விமர்சனம் பண்ணாத ஆட்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா SP Velumani அவர்களுமே தங்கமணி அவர்கள் 2 பேரும் தான். அதுக்கடுத்து செங்கோட்டையன் SP Velumani அவர்களே வந்து சொல்லியிருந்தாங்க, பாராளுமன்ற தேர்தலை வந்து நாங்கள் வந்து தோத்துட்டோம், ஆனால் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தோம்னா நாங்கள் தொகுதிகளை வந்து வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு தான் சொன்னார். எந்த இடத்துலையும் வந்து SP Velumani அவர்கள் வந்து பிஜேபி வந்து விட்டு கொடுக்காம இருந்தாங்க. அதை ஜெயக்குமார் என்ன சொன்னார் அப்படின்னா, அது SP Velumani அவருடைய சொந்த கருத்து, அதனுடைய கட்சியினுடைய கருத்து இல்லை அப்படின்னார். அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டு கொடுத்து எல்லா இடங்கள்லையும் மனுஷன் செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அடுக்கடுக்கான பதில் சொல்லிட்டு இருந்தவர் இன்னைக்கு ஜெயக்குமார் எங்கே இருக்காருன்னு சொல்லி தேட வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. அப்படி வீரவசனமெல்லாம் பேசின எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, நேராக போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். கூட்டணி வைக்கும்போது யாருக்குமே வந்து கலந்து ஆலோசித்து எதுவுமே வந்து செய்யலை. ஒரு செயற்குழுவை கூட்டினா, ஒரு பொதுக்குழுவை கூட்டினா, இல்லை ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட கூட்டினாலும் ஒரு கருத்துக்களை கேட்டு பிஜேபியோட கூட்டணி வைப்போமா வேணாமா அப்படின்னு சொல்லி கூட எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான அந்த கூட்டங்களுமே வந்து நடத்தாமல் திடீர்னு ஒரு முடிவு வந்து எடுத்துட்டார். இந்த திடீர் முடிவுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிஜேபியோட கூட்டணி வைக்கல அப்படின்னா உன் மகன் மீது வழக்குகளை போட்டுருவான், உன் சம்பந்தி மீது வழக்குகளை போட்டுருவான், உன் பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்குகளை போட்டு நீங்கள் எங்கெங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். என்னப்பா பழனிசாமி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே வந்து ஐயா நீங்கள் அப்படியெல்லாம் வந்து எந்த முடிவும் எடுத்துடாதீங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்லி இங்கேருந்து என்ன சொன்னார், தமிழ்நாட்டில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், நான் வந்து டெல்லியில் அதிமுகவுடைய அலுவலகத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏதோ நம்ம தமிழ்நாட்டை சொல்லிட்டோங்கிறதுக்காக அப்படி போய் ஒரு எட்டு பார்த்துட்டு நேர நைட் 8 மணிக்கு அமித்ஷா அவர்களுடைய வீட்டுக்கு போய் அவர் காலில் விழுந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டார். ஆனால் இங்கே எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரோ அதையெல்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசின இது டி ஜெயக்குமார் அவர்கள்ட்ட எந்த விதமான கருத்துமே கேட்கல. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லி போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வந்து கிளம்புனாங்க. இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனாங்க, கேபி முனுசாமி ஒரு பக்கம் இருந்து கிளம்புனாரு, சிவி சண்முகம் ஒரு பக்கம் இருந்து கிளம்புனாங்க. எல்லாரும் வந்து ஒத்துமையாலாம் போகலை. சரி, அங்கே தான் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்த போறீங்க அப்படின்னா அங்கே என்ன நடந்துச்சு? படத்துக்களை தான் நம்ம பார்த்துருப்போம். கதாநாயகன் வந்து வில்லனை வந்து துரத்துவாங்க, அந்த வில்லன் வந்து பல கார் மாறி மாறி வந்து போவார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பல கார் மாறி போய் தான் அமித்ஷா அவர்களை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்தினாங்க. இது ஜெயக்குமாருக்கு மிகப்பெரிய அதிருப்தியை தான் உண்டாச்சு. பொதுவாகவே வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருப்பாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு அதிருப்தி தான். என்னப்பா நேற்று வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமில்லை உரமில்லைன்னு பேசினாரு, திடீர்னு போய் கூட்டணியை வச்சுட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு அதிருப்தி தான். அதுக்கு ஒரு படிக்கு மேலே ரொம்ப கோபப்பட்டார் டி ஜெயக்குமார். அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். உண்மையிலேயே மனுஷன் ஓப்பனாக அந்த இடத்துல பேசியிருக்கார். அவர் சொல்லியிருந்தார், நான் ராயபுரம் தொகுதியில் நான் 25 ஆண்டுகள் வந்து ஒரு முடிசூனா மன்னனாக இருந்தேன், பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நான் வந்து தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா சிறுபான்மையினர் வாக்கு வந்து ராயபுரம் தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 வாக்குகள் வந்து இருக்குது, அவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து ஓட்டு போடலை. நம்ம வந்து திரும்பி போய் அவங்கள்ட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க, நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த தோல்வி அப்படிங்கிறாங்க. அவரும் சொன்னாராமா, இது பிஜேபி வந்து எங்களுக்கும் ஒரு லக்கேஜாக தான் இருக்குது, நாங்கள் எப்போ விரட்டி விடுறோம் தான் நாங்களும் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் சுயேட்சையாக நில்லுங்க, நீங்கள் பிஜேபி விட்டு வெளியில் வாங்க, உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள். அப்போ ஜி ஜெயக்குமார் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது உண்மைதானே? 25 ஆண்டு காலம் ஒரு முடிசூட மன்னனாக இருந்த ஜெயக்குமாரை தோற்று போகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால சிறுபான்மையினர் ஓட்டு போடலை, தோற்று போயிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி தானே நம்ம எல்லாமே பேசிகிட்டு இருந்தோம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டாருன்னு தானே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு போய் வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். அப்படி கூட்டணி வைக்கணும்னு சொல்லி யோசிச்சவர் எங்கள்கிட்டயாவது ஒரு கருத்துக்களையாவது கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. இப்போ வேதனைப்பட்ட நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் இந்த கட்சியில் எந்த விதமான நிகழ்விலுமே வந்து ஜெயக்குமார் வந்து கலந்துக்காம இருந்துக்கிறார். ராயபுரம் தொகுதி அப்படின்னாலே அது வந்து ஜெயக்குமார் தான். மொத்தத்தில் சென்னை அப்படின்னாலே ஒரு அறிமுகமான ஒரு ஆள் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஜெயக்குமார் தான். இன்னைக்கு அந்த ஜெயக்குமார் வந்து கட்சியினுடைய நடவடிக்கைகள் எதுவுமே வந்து கலந்துக்க மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு வேற தொகுதிகள் போக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு.
ஏன்னா ராயபுரம் தொகுதியில் தான் வந்து சிறுபான்மையினர் வாக்கு போடலைன்னு சொல்லியாச்சு. இப்போ அதுக்கடுத்து அவர் என்ன யோசிப்பார், சரி பக்கத்தில் ஏதாவது தொகுதி இருக்கான்னு பார்ப்பார். பக்கத்தில் வந்து மயிலாப்பூர் தொகுதி இருக்குது, மயிலாப்பூர் தொகுதியோட நிற்கலாம். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமாருக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லலாம். எப்படிங்க துரோகம் பண்ணிட்டாரு? கட்சிக்கு தான் துரோகம் பண்ணாருங்கிறீங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் பண்ணாருங்கிறீங்க, டிடிவி தினகரனுக்கு துரோகம் பண்ணாருங்கிறீங்க, சசிகலா அவர்களுக்கு துரோகம் பண்ணாருங்கிறீங்க, கட்சி விதிக்கு துரோகம் பண்ணாருங்கிறீங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இவர்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணாருன்னு சொல்கிறீங்க. இவ ஜெயக்குமாருக்குமா துரோகம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் கேட்கலாம். ஜெயக்குமாருக்குமே துரோகம் பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இதையே நம்ம வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ராஜ்யசபா எலெக்ஷன் வந்தது, அதில் ஒரு 6 இடங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும் தமிழ்நாட்டில். திமுக சார்பில் 4 பேரை தேர்ந்தெடுத்துட்டாங்க, அதிமுக சார்பில் 2 பேரை தேர்ந்தெடுக்கணும். அந்த 2 பேரில் வந்து முதல் முதல்ல அடிபட்ட பேர் எப்படின்னா ஜெயக்குமார் பேர் தான் அடிபட்டுச்சு. எப்படியும் வந்து டி ஜெயக்குமாருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே நடந்த அந்த மாநிலங்களவை அந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று தர்மருக்கு கிடைச்சது, இன்னொன்று வந்து CV சண்முகத்துக்கு கிடைச்சது. அங்கே தான் வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போமே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருந்தார், CV சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி தான் அவர் வந்து பிடிவாதமாக இருந்தார். சரி, அப்போ இந்த முறை வந்து எப்படியும் வந்து ஜெயக்குமாருக்கு ஒன்று கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு தகுந்த ஆட்களை தேர்வு பண்ணிட்டார். ஒன்று இன்பதுரைக்கு கொடுத்தாரு, இன்னொன்று வந்து தனபாலுக்கு கொடுத்தாங்க. 2 பேரையும் கொடுத்துட்டாங்க. இது டி ஜெயக்குமார் வாயில நிறைய அல்வாவை கிண்டி வாயில ஊட்டி விட்டுட்டு போயிட்டார். இதுவும் ஒரு துரோகம் தானே. எடப்பாடி பழனிசாமி என்னென்ன செய்கிறாரோ அதுக்கெல்லாம் ஒரு ஊதுகுழலாக இருந்தவர், ரைட்டு லெப்டுமா வந்து இருந்தவர், இன்னைக்கு அவரையே வந்து ஏமாத்திட்டார்ல எடப்பாடி பழனிசாமி. ராயபுரம் தொகுதியில் டி ஜெயக்குமார் வந்து தோற்று போகிறாரு. அவர் அதிமுகவில் சென்னை பொறுத்தளவு ஒரு முக்கியமான முகமாகவும் இருக்கார். அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருக்கலாமே. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல. எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா ஜெயக்குமாருக்கு ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிறதான் எல்லாருமே எதிர்பார்த்தது. ஆனால் அதுவும் வந்து போச்சு. அதுலேயும் வந்து ரொம்ப அதிருப்தியில் வந்து இருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வந்து ப்ரெஸ் மீட் நடத்துனாங்க. அந்த இடத்துல வந்து ஜெயக்குமார் வந்து கூப்பிடலை. அதுக்கப்புறம் வந்து இது தேநீர் விருந்துன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு அமித்ஷா அவர்களை அழைச்சிட்டு போனாங்க. அங்கேயும் வந்து இது ஜெயக்குமார் வந்து கலந்துக்கிறல. இப்படி வந்து ரொம்ப மன உளைச்சலில் வந்து இருக்காரு ஜெயக்குமார். என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சு போய் உட்காந்துட்டு இருக்காரு. எல்லாரும் என்ன நினைச்சிருந்தாங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துல இருந்தாங்க. இப்போ போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு. பிஜேபியோட கூட்டணி வச்சதே அங்கே கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பிடிக்கல. இப்போ இப்படி இருக்கிற ஒரு தலைமையை நம்பி நம்ம எப்படி வந்து களத்துக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காராம். இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க சூழ்நிலையில் அங்கேயும் ஒரு பேச்சு என்ன நிலவுது அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படியாவது வந்து என்டிஏ கூட்டணியில் விலகி வந்துட்டாங்கன்னா அதை நாங்கள் ரொம்ப வரவேற்போம் அப்படிங்கிறதையும் அங்கே இருக்கிறவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இப்போ பிஜேபியை நம்பி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு, நம்ம தேர்தல் போய் சந்திச்சோம்னா வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். ஆனால் நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம்தான். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து என்டிஏ கூட்டணியில் விலகிட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே தொண்டர்கள் ஆதரவு இருக்குது, மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வந்து என்டிஏ கூட்டணியில் விலகி வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயக்குமார் அவர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களோட இணைஞ்சு வேலை செய்வதற்கான ஒரு நேரங்கால சூழல்லாம் ஏற்படுங்கிறத அங்கே இருக்கக்கூடியவங்க பேசுகிறாங்க. ஏன் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சு தேர்தல் காலத்தில் போனால் தோற்று போயிடுவாங்க. பிஜேபி கூட்டணியை மக்கள் நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக நிராகரிச்சிருவாங்க. இப்போ அந்த கூட்டணியோடு எடப்பாடி பழனிசாமி போய் என்கிட்ட ரெட்டலை இருக்குன்னு சொல்லி போனால் ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ பிஜேபி கூட்டணியிலேருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வந்து அந்த கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதே மாதிரி கதை தான். ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக வந்து இருப்பாங்க. தேர்தல் காலம் சந்திக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அவரோட சேர்ந்து ஜெயக்குமார் அவர்களும் சென்னையினுடைய முகமாக இருக்காரு, அவரும் வந்து இணைஞ்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றியை, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அணியை சார்ந்தவர்களுடைய வெற்றியை யாருனாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத அங்கே இருக்கிறவங்களும் ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி நம்பி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, மக்கள் நிராகரிப்பாங்க அப்படிங்கிறத இது ஜெயக்குமார் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள்கிட்டையும் வந்து பழக்க வழக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்காராமா. ஒருவேளை வந்து ஐயா ஓபிஎஸ் அவரோட கரம் கொடுத்து இந்த எலெக்ஷனை சந்திக்கவும் அவர் தயாராக இருப்பதாக ஒரு தகவல். ஜெயக்குமார் வந்து ஓப்பனாக எதுவும் பேசலை, எதுவுமே வந்து பேச முடியாது. நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க, இவர் வந்து ப்ரெஸ் மீட்டெல்லாம் ஒரு இடத்துல வந்து பேசுகிறாரு, அவரெல்லாம் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னார், சேலத்தில் நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி இருக்கிறோம், ஒற்றை தலைமைங்கிறது கற்பனை அப்படின்னாரு. அதுக்கடுத்து ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு வரலையா? அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூப்பிடும்போது போவார், பக்கத்தில் இருப்பார், எது வேணாலும் பண்ணுவார். ஆனால் அவர் தலைமை தோற்று போகும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. இங்கே அரசியல் சூழல்னு ஒரு 7-8 மாதம் இருக்குது, எப்படி மாறுது அப்படிங்கிறது பொறுத்து நம்ம வந்து அரசியல் நகர்வை கொண்டு போவோம் அப்படிங்கிறத ஜெயக்குமார் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த முறை வந்து ஜெயக்குமார் சுயேட்சையாவது போட்டியிடுவார் ராயபுரம் தொகுதியில் அப்படிங்கிறது தான் எல்லாரும் பேசுகிறாங்க. நன்றி, வணக்கம்.